இன்றைக்கி நாம் மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினஞ்சு நாட்கள் எப்பேற்பட்ட அற்புதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க. நம்ம கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். எப்போதுமே ஐநூறு ரூபாய்க்கு மேலே ஆகும் ஜாதகம் பார்க்க. ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் வெறும் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு மட்டும் தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரப்படுங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாம். ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு தேவையான டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நாம ஜாதக கட்டத்தை பார்த்து ஜனன கால பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவோம். அதற்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் சொல்லிடுவோம். அதுக்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். கடைசியான எளிமையான பரிகாரங்கள் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா டீட்டெயிலும் கிடைச்சிரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா சந்தேகங்களும் தீர்ந்துடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டீட்டெயிலும் கிடைச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும். சரி வாங்க, இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம். இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகளை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய ஒரு பதினஞ்சு நாட்கள் இந்த மகர ராசி நேயர்கள் அனைவருக்குமே என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை கொண்டு வரப்போகுது, மேலும் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது, கிரகங்களுடைய அமைப்பால் என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்கள் பெற போகிறீங்க, அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கெடு பலன்கள் நடக்கிறதா, அதில் இருந்து விடுபட என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நாம இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவுகளை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய ஒரு வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது மகர ராசி நேயர்களாக இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க நாம வீடியோக்குள்ளே போகலாம். மேலும் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த ஒரு தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு நினச்சிருந்தீங்களோ அந்த ஒரு விஷயங்கள் அனைத்துமே கூடிய விரைவில் அவர் நிச்சயமாக நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதற்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனேயே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நாம வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக இந்த ஒரு வீடியோவில் நாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
அதுக்கு முன்னாடி இந்த மகர ராசியோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான். கடல் குதிரையோட வடிவத்தை உடைய ஒரு ராசியாக இந்த ராசி பார்க்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் முதலையோட வடிவத்தையும் உடைய ஒரு ராசியாக இந்த ராசி இருக்குதுங்க. மேலும் இந்த ராசியில உத்திராடம் நட்சத்திரத்துல இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், திருவோணம் நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், அவிட்டம் நட்சத்திரத்துல ஒன்று இரண்டு பாதங்களும் அடங்கியிருக்குதுங்க. அதே போல இந்த ராசிக்காரவங்க சுதந்திரமானவங்களாக காணப்படுவாங்க, சிக்கனமானவர்களாகவும் இருப்பாங்க, விடாமுயற்சி உள்ளவர்களாகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இலக்கிய தத்துவம், விஞ்ஞானி போன்ற விஷயங்களை விருப்பமுடையவர்களாகவும், வியாபார நோக்கம் மற்றும் வாழ்க்கையில குறிக்கோள் உடையவங்க. மேலும் எந்த ஒரு சூழ்நிலைக்கும் தகுந்தாற் போல தன்னை மாற்றிக்கொள்பவர்களும் கூட ஆழமான ஒரு நினைவாற்றல் உடையவங்க. பல கலைகளை கற்பதில் விருப்பம் அதிகம் கொண்டவர்களாக இந்த மகர ராசினியர்கள் காணப்படுவாங்க. மேலும் வெள்ளை நிறம் உடையவர்கள் நன்மை தரக்கூடிய ஒரு நிறங்களை இவங்களுக்கு வச்சிருப்பாங்க. திங்கள், வெள்ளி, சனி போன்ற கிழமைகள் நன்மை தரக்கூடிய ஒரு தினங்களாக இருக்கு. மேலும் தை, மாசி, வைகாசி, ஆனி, ஆடி, ஐப்பசி போன்ற புரட்டாசி போன்ற தமிழ் மாதங்கள் நன்மை தரக்கூடிய ஒரு மாதங்களாக இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களிடம் இருக்கக்கூடிய சிறப்பான ஒரு குணங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒழுக்கமானவங்க, நம்பிக்கையானவங்க, பொறுமை, விடாமுயற்சி உடையவங்க, கடின உழைப்பாளிகள், எதற்குமே கருணை போன்றவற்றை உடையவங்க. மேலும் நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய குணங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பகட்டு விளம்பரத்தை நீங்கள் நம்புவீங்க. மேலும் முன்கோபம் என்பது உடையவங்க, பணிவு இல்லாதவங்க, வளைந்து கொடுக்க மாட்டீங்க. இந்த மாதிரியான விஷயத்தில் நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை போல் எல்லா மனிதர்களும் சிறந்த மனிதர்கள் இல்லைங்க. ஸோ நீங்கள் மகராசினியர்களாக இருந்தீங்க, மறக்காமல் இந்த ஒரு ஒரு சில விஷயங்களை மாற்றிக்கோங்க. அப்படிப்பட்ட மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு பதினஞ்சு நாட்கள் எப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க ஏன் அப்படின்னா நம்ம இன்னைக்கு ஒரு வீடியோவில் தொடர்ச்சியாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த ஒரு பதிவு அனைத்துமே மகர ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய ஒரு விதத்தில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். பொறுமையோடு இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு பதினஞ்சு நாட்கள் அமைஞ்சிருக்கு. இதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, இல்லை கல்வி ரீதியாக இருந்தாலும் சரி, நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டும். அரசாங்க காரியங்கள் இழுபறியாக தான் நடக்கும். தந்தையோடு கருத்து வேறுபாடு என்பது ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிப்பது என்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த ஒரு பதினஞ்சு நாட்களில் தாய் வழி உறவுகளால் சில சங்கடங்கள் என்பது ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணை வழியில் மகிழ்ச்சி என்பது பெருகும். பிள்ளைகள் மூலமாக மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்திகள் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று ரொம்பவே மன மகிழ்ச்சியோட நீங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் காணப்படுவீங்க. மேலும் உங்களுடைய பிள்ளைகள் மூலமாக நிறைய விதமான ஒரு மாற்றங்கள் என்பது கிடைக்கும். அந்த ஒரு மாற்றங்கள் கூட நன்மை தரக்கூடிய ஒரு மாற்றமாக தான் அமையப்போகுது. இன்னும் சிலருக்கு வெளி மாநிலத்தில் உள்ள கோவில்களை தரிசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் என்பது உண்டாகும். திடீர் செலவுகள் என்பது கையிருப்பை கரைக்கும். இன்னும் சிலருக்கு கடன் வாங்கவும் நேரிடுங்க. மேலும் சகோதரர்களோட கருத்து வேற்றுமை என்பது ஏற்படக்கூடும். அதனால் உங்களுடைய வார்த்தைகளை நீங்கள் ரொம்ப கவனமாக இந்த ஒரு காலகட்டத்தில் கையாள வேண்டும். இல்லை அப்படின்னா நிறைய விதமான ஒரு சிக்கல்களில் நீங்கள் மாட்டிக்குவீங்க. அதனால் பார்த்து பக்குவமாக இருந்துக்கோங்க.
மேலும் மாத பிற்பகுதியில் குடும்பத்தில் மகிழ்ச்சி என்பது கிடைக்கும். நண்பர்களால் காரியங்கள் அனைத்துமே அனுகூலம் என்பது உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும். குடும்பம் தொடர்பான முக்கியமான முடிவுகள் எதையுமே இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கவே கூடாது. அப்படி நீங்கள் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வந்தால் கூட நிறைய பேர்கிட்ட நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கணும் அப்படின்னா அவங்களுடைய கருத்துக்கள் உங்கள் கருத்துக்களும் நினச்சா மேட்சாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் எடுங்க. மேலும் வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருந்துக்கோங்க. இரவு நேர பயணங்களை முற்றிலுமாக நீங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் தவிர்த்துக் கொள்வது என்பது ரொம்ப ரொம்ப நல்லதொரு விஷயமாக பார்க்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் பூர்வீக சொத்து பிரச்சனையை சற்று பொறுமையோடு கையாளுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயமாக பார்க்கப்படுகின்றது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு பதினஞ்சு நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா வேலை சுமை அதிகரிக்கும் என்றாலுமே சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால் மிக சிறப்பாக செயல்படுவீங்க. அதிகாரிகளுடைய பாராட்ட பெறுவீங்க. இன்னும் சிலருக்கு தனிப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற பல்வேறு விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் சிறப்பாக நடைபெறுங்க. எதிர்பார்த்ததை விடவும் பணவரவு என்பது உங்களுக்கு கூடுதலாகவே கிடைக்க பெற்று இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் ரொம்பவே மன மகிழ்ச்சியோட காணப்படுவீங்க. ஆனாலுமே அரசாங்க வகையில் எதிர்பார்க்கக்கூடிய லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் கிடைப்பதில் தடை மற்றும் தாமதங்கள் என்பது ஏற்படும். அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஒரு பதினஞ்சு நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா மாத பிற்பகுதியில் எதிர்பார்த்த ஒரு வாய்ப்புகள் என்பது கிடைப்பதில் தாமதங்கள் ஏற்பட்டு நீங்கும். மாத பிற்பகுதியில் வாய்ப்புகள் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. மேலும் சக கலைஞர்களால் அனுகூலமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுது. மேலும் மாணவர்கள் மற்றும் மாணவியர்களுக்கு இந்த ஒரு பதினஞ்சு நாட்கள் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா படிப்பில் ஆர்வம் அதிக அளவில் இருக்கும். தேர்வுகளில் மிகச் சிறப்பான ஒரு மதிப்பெண் பெற்று ஆசிரியர்கள் மற்றும் பாராட்டுகளை பெறுவீங்க. இதனால் நீங்கள் ரொம்பவே மன மகிழ்ச்சியோட காணப்படுவீங்க. ஆனாலுமே சக மாணவர்களிடம் நீங்கள் கவனமாக இந்த ஒரு காலகட்டத்தில் பழகுவது என்பது ரொம்ப நல்லது. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒரு பெண்மணிகளுக்கு இந்த ஒரு பதினஞ்சு நாட்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப சூழ்நிலையானது மகிழ்ச்சி தருவதாகவே கண்டிப்பாக அமையக்கூடுங்க. இதற்கு முன்னாடி உங்கள் குடும்பத்தில் நிறைய விதமான பிரச்சனைகள் என்பது நிலவி வந்திருக்கும். அதனால் நீங்கள் ரொம்பவே கவலையில் ஆழ்ந்திருப்பீங்க. ஆனால் இந்த ஒரு பதினஞ்சு நாட்களானது உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விதத்தில் தான் கண்டிப்பாக அமையக்கூடும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த ஒரு காலகட்டம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா அலுவலக சூழ்நிலை என்பது உற்சாகம் தரக்கூடிய ஒரு வகையில் இருக்கக்கூடும். எதிர்பார்த்த சலுகைகள் என்பது கிடைக்க பெற்று ரொம்பவே மன மகிழ்ச்சியோட நீங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் காணப்படுவீங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு நாட்களாக எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, செப்டம்பர் நான்கு, ஐந்து, ஆறு, பதிமூன்று, பதினான்கு, சந்திராஷ்டம நாட்கள் செப்டம்பர் எட்டு, ஒன்பது, பத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. ஸோ இந்த தூர தேதிகளில் நீங்கள் வந்துட்டு புதுசாக வந்துட்டு ஒரு விஷயம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சந்திராஷ்டம தினங்களில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஏதாவது தடை தாமதங்கள், சிக்கல்கள் அப்படிங்கிறது நிறைய விஷயத்தை நாம் வந்துட்டு அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது உண்டாகும். அதனால் செப்டம்பர் எட்டு, ஒன்பது, பத்து இந்த ஒரு மூன்று நாட்களில் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க.
மேலும் நீங்கள் இந்த ஒரு விஷயங்களில் இந்த ஒரு காலகட்டத்தில் பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா திங்கட்கிழமை நாட்களில் சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்வது, நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகின்றது. என்ன நண்பர்களே, இந்த ஒரு வீடியோ பதிவுகளில் நாம் மகர ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஒரு பதினஞ்சு நாட்கள் எப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது, ஏதாவது கெடு பலன்கள் நடக்குது அப்படின்னா அதிலிருந்து விடுபட என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் பரிகாரமாக இந்த ஒரு காலகட்டத்தில் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றியெல்லாம் நாம இன்னைக்கு இந்த ஒரு வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்போம். இந்த ஒரு பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய ஒரு வகையில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவே.